Koose Munusamy Veerappan Zee5 OTT தளத்தில் வந்திருக்கிற ஒரு புதிய ஆவணப்படம். கிட்டத்தட்ட 6 பாகங்களை கொண்ட, ஒவ்வொரு பாகமும் 40 நொடிகள் போகிறது. கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு படம். ஆனால் நம்ம உட்கார்ந்து ஒரு பொதுவாக வெப்சீரிஸ் பார்க்கோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒன்று பார்ப்போம், இல்லை மறுநாள் ஒன்று பார்ப்போம், ஒரு நாள் 2 பார்ப்போம், சில நேரங்களில் 3 பார்ப்போம், இல்லை வார வாரம் கழிச்சு கூட பார்ப்போம். ஆனால் இந்த வெப்சீரிஸை நம்ம பார்க்க ஆரம்பித்தோம்னா தொடர்ச்சியாக 5 மணி நேரம் நம்முடைய நேரத்தை ஒதுக்கித்தான் ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு ஆவணப்படம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு திரைப்படத்தை தாண்டிய திரைக்கதையை அமைத்து மிக விறுவிறுப்பா, எவ்வளவு விறுவிறுப்பு கொண்டு போக முடியும், அது இசையால, காட்சி அமைப்புகளால, திரைக்கதையால, வசனங்களால, அதுல வரக்கூடிய ஒரு ஒன்று ஃபிக்ஷன் இருக்கு, அதே போல வந்து ஒரிஜினலும் இருக்கு, ஒரிஜினல் ஃபுட்டேஜும் இருக்கு, அதை வந்து கொஞ்சம் காட்சியும் படுத்திருக்காங்க. ரெண்டையும் இணைத்து இந்த வீரப்பனாருடைய வழக்கில் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கார்களோ அவர்கள் எல்லோரையும் ரத்தமும் சதையுமாக கண்ணு முன்னாடி காட்டியிருக்காங்க. அவங்களாம் எங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க, எங்க போய் தேடினாங்க, எந்த மலைக்காடுகளை போய் எடுத்தாங்க அப்படின்னு உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. கிட்டத்தட்ட 1990 ஆரம்பித்து 2000 வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த 10 ஆண்டு கால கதையை ஒரு 5 மணி நேரத்தில் சுருக்கி மிகச்சிறப்பாக எடுத்திருக்கிறார் இயக்குனர் சரத் ஜோதி. இதுக்கு மிகப்பெரிய பங்காற்றியது வந்து nakkheeran கோபால் அவர்கள். அரசியல் ரீதியாக அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் இப்போதும் உண்டு. ஆனாலும் வீரப்பனாருடைய ஒரு வேறொரு முகத்தை வந்து உலகத்திற்கு அடையாளப்படுத்தியது வந்து nakkheeran கோபால் அவர்கள் தான். ஆனால் 27 ஆண்டு காலமாக nakkheeran கோபால் எடுத்த வீரப்பனாருடைய பேட்டியுடைய காணொலிகளை வந்து பத்திரப்படுத்தி வச்சிருக்கார் மனுஷன். இன்னைக்கு வந்து அதை வியாபாரமாக்கிட்டாரு, ஒரு படமாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மீது பல்வேறு பேர் குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் இதை காட்சிப்படுத்த வேண்டியது, ஆவணப்படுத்த வேண்டியது மிகப்பெரிய பங்கு. அதை ஒரு 27 வருஷமா பத்திரப்படுத்தி வச்சிருந்து இன்றைக்கு சரியான ஒரு நேரத்தில் அதை வந்து மொத்தமாக ஒரு ஆவணமாக மாற்றிருக்கார். அதற்கு அவருடைய மகள் வந்து மிகப்பெரிய ஒரு உழைப்பை கொடுத்துருக்காங்க. nakkheeran கோபால் அவருடைய மகள். ஒரு பெரிய டீம் தான் சேர்ந்து இதை வேலை பார்த்துருக்காங்க. அந்த டீமை பற்றி அப்புறம் பேசுவோம். இந்த படம், இந்த கூஸ் முனுசாமி வீரப்பன் என்ன சொல்ல வருகிறது? இதுவரைக்கும் வீரப்பனாரை பற்றி பல படங்கள் வந்திருக்கிறது. அந்த படங்கள் அத்தனையுமே வீரப்பன் அவர்களை பற்றி கர்நாடக காவல்துறை எழுதி வைத்தது, வீரப்பனாரை பற்றி வனத்துறை எழுதி வைத்தது, வீரப்பனாரை பற்றி தமிழக காவல்துறை இல்லை இந்த STF என்று அழைக்கப்படுகிற ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் அவங்க என்ன சொன்னாங்களோ அதுதான் படமாக வந்திருக்கு. ஆனால் முதல் முறையாக வீரப்பனாரை பற்றி வீரப்பனே சொன்னது படமாக வந்திருக்கிறது. சொன்னதுன்னா ஏதோ ஒரு பேட்டியில் அவர் எழுதி கொடுத்தது, அவர் இன்னொருத்தர் சொல்லி அதை படமா எடுத்தல. இந்த படத்துல 5 மணி நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் வீரப்பனார் பேசுறாரு. ஆனால் அதை மொத்தமா போட்டா ஒரு பேட்டி மாதிரி ஆயிரும். அதை பேட்டி இல்லாம அதை படமா எடுத்த விதம் இருக்கு பாருங்க. உண்மையிலே ராயல் சல்யூட்டுங்க. அவ்வளவு, அதாவது நான் கூட இந்த படத்தை வந்து ஒரு சிறப்பு காட்சிகள் அழைச்சாங்க. நானும் தம்பி இடுமானும் கார்த்திகர்களும் போயிருந்தோம். சரி, ஒரு வீரப்பனாரை பற்றி படம் அப்படிங்கும்போது ஒரு ரொம்ப ஒரு இறுக்கமா இருக்கும். ஏன்னா அந்த தேடுதல் வேட்டையில வனத்துறை இந்த எஸ்டிஎஃப் நடத்திய அட்டகாசம் என்பது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. உலகத்துல இப்படி எந்த ஒரு இனத்தை சார்ந்த மக்களுக்கும் நடந்திருக்காது. சிங்களம் ஈழத்தில் செய்த அந்த வழிகளுக்கு நிகராக, காஷ்மீர்ல இந்திய ராணுவம் நிகழ்த்திய அந்த கொடுமைகளுக்கு நிகராக இங்க வாட்சாத்தி என்கிற கிராமத்தில் நடந்த அந்த வனத்துறையும் இந்த எஸ்டிஎஃப் நடத்துகிற கொடுமை என்பது நம்ம எழுதவே முடியாது. அதை வந்து இந்த படத்துல வழக்கறிஞர் தமயந்தி அவர்கள் வந்து அவ்வளவு அழகாக அவ்வளவு நேர்த்தியாக அதை பதிவு செஞ்சிருப்பாரு. அதே போல அண்ணன் seeman அவர்கள் தன்னுடைய கருத்தின் மூலமாக அவருடைய கருத்து இந்த படத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல வழக்கறிஞர் பாப்பா மோகன், பல்வேறு சமூக வழக்குகளை எடுத்து வாதாடக்கூடிய பாப்பா மோகனுடைய கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி பல பேர் இதுல இந்த அண்ணன் seeman அவர்கள், வழக்கறிஞர் தமயந்தி அவர்கள், வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள், அதே போல அண்ணன் nakkheeran கோபால் அவர்கள், இந்த 4 பேருடைய உரையாடல்களும் இந்த படத்துல மாறி மாறி வரும். அது அந்த எவ்வளவு கொடுமைகள் நடந்தது என்பதை நம் கண்ணு முன்னால காட்டுது. அதை காட்சியும் படுத்திருக்காங்க. அப்ப அப்படித்தான் இருக்கும், ஒரு நெருக்கமா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சு போனோம். ஆனா வீரப்பனார் வந்து எப்படி பேசுவாரு, எவ்வளவு சர்க்காஸ்டிக்கா பேசுவார், ஒவ்வொரு வார்த்தையும் நக்கல் மனுஷன். நம்மெல்லாம் என்ன நக்கல் பண்றோம், ஒவ்வொரு வார்த்தையும் நக்கல். சாதாரண இயல்பு மொழியில, மக்கள் மொழியில அவர் எப்படி பேசுவார், ஏன் சந்தனங்களை மரங்களை வெட்டினார், ஏன் யானை தந்தத்தை அவர் வெட்டினார், அதற்கு பிறகு என்ன நடந்தது, ஏன் இந்த அரசியல்வாதிகளை எதிர்த்து அவர் நின்னாரு, ஏன் காட்டுக்குள்ள போனாரு என்பதற்கு எல்லாவற்றிற்கும் அவர் தரப்பு நியாயம் என்பது மிகச்சரியா இருக்கு. அவர் சொல்றாரு, சந்தன மரங்கள்லாம் வெட்டின உண்மைதான், ஆனா நான் மட்டும் வெட்டல, இங்க 100 பேர் மேல வெட்டிக்கிட்டு இருந்தான், அதுல நானும் ஒருத்தன். ஆனா ஒட்டுமா என்ன பண்ணிட்டான், சந்தன வீரப்பன்னு சொல்லிட்டான், சரி நானும் பேர் நல்லா இருக்கேன்னு சொல்லி ஏத்துக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. அப்ப அவர் மட்டும் வெட்டுற, அவர் பேரை சொல்லி அங்க பல பேர் வெட்டிருக்கிறான். அதுல அவர் சொல்றாரு, அரசியல்வாதினா ஆட்சியில் இருந்தவங்களும் அவங்க துப்பாக்கியை வனத்துறைகிட்ட கொடுத்து இல்லை வேற ஆள்கிட்ட கொடுத்து அவங்களும் வெட்ட சொன்னாங்க, அவங்களும் யானையை சுட்டு கொன்னாங்க, சுட்டு கொண்டுட்டு பேரை என் மேலே போட்டு போயிட்டாங்க. அதை தான் seeman கேட்டாரு. சரி, சந்தன மரங்களை வந்து வீரப்பன் வெட்டினாரு, யானை தந்தங்களை வந்து வீரப்பன் கடத்தினாரு, வெட்டினது வீரப்பன், வாங்கினது யாரு? வெட்டின வீரப்பன் காட்டுக்குள்ள இருந்தாரு, வாங்கினவன் நாட்டுக்குள்ள தானே இருந்தான். வெட்டின வீரப்பனை கைது பண்ண சுட்டு கொன்ன நீங்க ஏன் வாங்கின ஒருத்த மேல கூட வழக்கு போடலன்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் இந்த ஆவணப்படத்துல கேட்டிருப்பாரு, பல்வேறு மேடைகளையும் கேட்டிருக்காரு. அப்போ வீரப்பனார் அவர்கள் எதற்காக அந்த காட்டுக்குள்ள தலைமறை வானார் அப்படிங்கிற ஒட்டுமொத்தமான வரலாறை கண்ணு முன்னாடி இந்த படம் எடுத்து வைத்திருக்கிறது.
சந்தனக்கட்டையை வெட்டி வித்தாருன்றீங்க, யானைகளை கொன்று தந்தத்தை கடத்தினாருன்றீங்க. கடத்தினவர் காட்டுக்குள்ள இருந்தார், வாங்கினவன்லாம் எங்க இருந்தீங்க?
இப்ப அசுரன் படம் பார்க்கும்போது அந்த வில்லனை எப்படா வந்து தனுஷ் வந்து வெட்டுவாரு அப்படின்னு ஒவ்வொரு பார்வையாளன்னு கேட்பான். அவனை வெட்டு. ஒரு சமீபத்தில் கூட ஒரு அம்மா வந்து டிவியில பார்த்துக்கிட்டு இருக்கு அசுரன் படத்தை. அப்ப அவனை வெட்டுப்பா வெட்டுப்பா அப்படிங்குது. ஏன்னா அவன் வந்து அவ்வளவு கொடுமையாக அந்த பெண்ணை தூக்கி அந்த குடிசைகளை போட்டு எரிக்கிறான். அப்ப அவனை கொல்லணும்னு மக்களுக்கு தோணுது. அதே மாதிரி வீரப்பன் இந்த படத்துல ஏன் ஒவ்வொருவரையும் கொன்றார் அப்படின்னு அவர் சொல்றதுக்கு முன்னாடி அவனை கொல்லுடா அப்படின்னு நமக்கு சொல்ல தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் கொடுமை பண்ணியிருக்கான். ஒரு பெண்ணுடைய பிறப்புறுப்புல எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்துருக்கான். ஒரு பெண்ணுடைய பிறப்புறுப்புல எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து அதை விட மிக கொடுமையாக 9 மாச நிறமாத கர்ப்பிணி, அந்த நிறமாத கர்ப்பிணி நிர்வாணமாக்கி அவளுடைய பிறப்புறுப்புல மின்சாரத்தை ஷாக் கொடுத்துருக்கிறான். அந்த மக்கள் ஒவ்வொருத்தருடைய பதிவுகளும் இந்த ஆவணப்படத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யாரு? அந்த மின்சாரம் தாக்கி பாதிப்புக்குள்ளான ஒவ்வொரு கிராம மக்களுடைய இன்னைக்கு அந்த எந்த நிலைமையில இருக்காங்க. ஒருத்தர் சொல்றாரு, அந்த மின்சாரம் கொடுத்ததுனால இன்னைக்கு வரைக்கும் எனக்கு மண்டைக்குள்ள ஏதோ ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படிங்கிறத பதிவு செய்றாங்க. அப்புறம் வீரப்பனோடு இருந்த கூட்டாளிகள் அவங்களெல்லாம் எந்த இடத்துலையுமே இது வரைக்கும் பதிவு செய்யல. அவங்க இந்த ஆவணப்படத்துல வந்து பேசியிருக்காங்க. வீரப்பன் எப்படிப்பட்டவர், காட்டுக்குள்ள அவர் எப்படி வாழ்ந்தாரு, ஒரே இடத்துல ஒரு வருஷம் இருந்தாராம். இந்த பக்கம் வனத்துறை போயிட்டு இருக்குமா, அந்த பக்கம் காவல்துறை போயிட்டு இருக்குமா, நடுவில் உட்காந்துருப்பாரான். என்ன இப்படி போயிட்டு இருக்கானே அப்படின்னா அவங்க பாட்டில் போயிட்டு இருப்பாங்க அப்படிம்பாரான். அதே மாதிரி காட்டுக்குள்ள வந்து யானையோட மொழி அவருக்கு தெரியும், ஒரு மானுடைய மொழி தெரியும். அவர் சொல்வார், அவர் யானையை கூப்பிட்டா யானை வருமா, ஏன்னா யானை எப்படி வந்து பிளிரும் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சு வச்சிருப்பாராம். ஒரு இடத்துல வந்து மாடுகள்லாம் நின்றுருக்கு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, மாடுகள்லாம் வந்துகிட்டு இருக்கனே அப்படின்னு. மாடு வரல, உள்ள வந்து எவனோ ஒருத்தன் நம்மளை வந்து வேவு பார்க்க வந்திருக்கான், மாட்டுக்குள்ள அவன் உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ எப்படி அசால்ட்டா உட்காந்துருக்கீங்க இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, மாடுகள்லாம் வந்துகிட்டு இருந்திருக்கு ஒரு 100 மாடுகிட்ட. உடனே இவர் எந்திரிச்சு யானை மாதிரி பிளிரி இருக்காரு. யானை மாதிரி பிளிரி ஒரு பக்கத்தில் இருக்கிற மரத்தை பிடிச்சி ஆட்டியிருக்காரு. உடனே யானை தான் வந்துருச்சுன்னு தலை தெறிக்க தெரிஞ்சு ஓடலாங்களாம். ஸோ அப்போ யானையுடைய அந்த உடல் மொழி, யானையுடைய சைகை என்ன, ஒரு காட்டில் கூடிய விலங்குகளுடைய சைகை என்ன, காட்டு பறவைகளுடைய சைகை என்ன அப்படிங்கிறத முழுமையாக அறிஞ்சதுனால தான் கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம் 3 மாநிலத்துடைய வனத்துறைக்கும் கண்ணில் விரலை விட்டு ஆட்ட முடிஞ்சது என்பதை இந்த படத்தில் முதல் முறையாக பதிவு பண்ணியிருக்காங்க. அதேபோல் 1993 நடந்த ஒரு மிகப்பெரிய தாக்குதல், ஒரு கன்னிவெடி தாக்குதல், கிட்டத்தட்ட 19 பேர் அதில் இறந்து போறாங்க. அதில் மிக முக்கியமாக ராம்போ கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு IPS அதிகாரி, அவர் வந்து அங்கே அவர் வந்து பயங்கர ஒரு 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 ஃபோர்ஸான அதிகாரி, ஒரு சேலத்தை சார்ந்தவர். அவர் வந்து வீரப்பனுக்கு சவால் விட்டுருக்காரு, நீ வன்னியனா நானும் வன்னியன் தான், நான் வந்து நீ வந்து சாதாரண ஆளு, நான் பிளாக் பெல்ட், வா ஒத்தைக்கு ஒத்தைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு வீரப்பனாருக்கு சவால் விடுறாரு. உடனே வீரப்பன் என்ன பண்றாரு, குளத்தூர் சந்தையில ஒரு போர்டு வைக்கிறாரு. டேய் ஆடு திருடி கோபாலகிருஷ்ணா, நீ சரியான ஆம்பளையா இருந்தா சுரக்காமேடு வாடா, ஒத்தைக்கு ஒத்தைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு வீரப்பன் போட்டு ஒரு போர்டு வச்சுட்டாரு. இது ராம்போ கடுமையான கோபத்துக்குள்ளாயிராப்ல. உடனே அவரை வர வைக்கிறதுக்காக திட்டமிட்டு இந்த இடத்துக்கு வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பிளானை போட்டு அவரை வர வச்சு கன்னிவெடி தாக்குதலுக்கும் உள்ளாயிருது. அதில் அவர் வந்து ராம்போ கோபாலகிருஷ்ணனுக்கு வந்து தாடை பிஞ்சிட்டு போயிருது, அப்படி தாடையே பிஞ்சிட்டு போயிருது. அப்புறம் கால் கையெல்லாம் அடிபட்டுருது. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு சிகிச்சை எடுத்து திருப்பி ஒரு 8 வருஷம் கழிச்சு டியூட்டியில் ஜாயின் பண்ணி அப்புறம் திருப்பி ஐஜி வரைக்கும் வந்தார். அது வேற கதை. ஆனால் அந்த ராம்போ கோபாலகிருஷ்ணனுக்கு ஏன் நீங்கள் கன்னிவெடி வச்சீங்க அப்படின்னு nakkheeran கோபால் அவர்கள் கேட்குறாங்க. அதுக்கு வீரப்பனார் பதில் சொல்றாரு, ஊருக்குள்ள ஒரு ஆடையும் விடுறது கிடையாது. போலீஸ்கா ஒரு சாதாரண ஒருத்தன் ஒரு ஆடை திருடுனா ஸ்டேஷனில் கொண்டு போய் வச்சு அவனை உரி உரின்னு உரிச்சு அவன் வாழ்க்கையை நாசமாக்கிறாங்க. இவன் 1000 ஆட்டுக்கு மேலே திருடி தின்றுருக்கான். அதனால தான் ஆடுகள் சுதந்திரமாக திரியணும் அப்படிங்கிறக்காக தான் அவனுக்கு வந்து நான் கண்ணி வெடி வச்சேன்னு சொல்லி அவ்வளவு நக்கலாக சொல்றாரு. ஆடு சுதந்திரமாயிருச்சு, அவனை வந்து வெடி வச்சதுக்கப்புறம் ஆடு சுதந்திரமாயிருச்சுங்கிறாரு. அப்போ ஆடுகளை புறத்தி இந்த வனத்துறை திருடி திங்குது அப்படிங்கிறாரு. ஆடுகளை மட்டும் இல்லை, அண்டு முக்கியமான ஒரு கேள்வி இந்த படத்தில் வந்து வீரப்பனார் கேட்டிருப்பாரு. நாங்கள் வந்து காட்டுக்குள்ள கூடிய எந்த உயிரினத்தையும் சுடக்கூடாது சட்டம் சரி, இந்த நீதிபதிகள் நீதிமான்கள் கோர்ட்டில் உட்காந்துட்டு தீர்ப்பு சொல்கிறீங்க, யாராவது தப்பு செஞ்சால் அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறீங்க. அந்த நீதிபதியே சாயந்தரம் ஆகிட்டுனா துப்பாக்கி தூக்கிட்டு வந்து காட்டுக்குள்ளே வராங்க, அப்படி இஷ்டப்பட்ட விலங்குகளை சுடுறாங்க, சுட்டுட்டு சரக்கோட வராங்க, நல்லா மஜா பண்ணிட்டு போகிறாங்க. நீதிபதிக்கு பாதுகாப்புக்கு வனத்துறை அதிகாரிகள். அப்போ சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய யாராவது மானை சுட்டாலோ மயிலை சுட்டாலோ தண்டனை கொடுக்குற நீதிபதியே அவங்களுக்கு ஹாலிடேஸ் ஆயிடுச்சுன்னா நேராக ஃபாரஸ்ட்டுக்கு ஃபாரஸ்ட் எடுக்க போய் நேராக மானை சுட்டு மயிலை சுட்டு அங்களுடைய காட்டு எருமைகளை சுட்டு காட்டு பன்னியை சுட்டு சரக்கு கூத்து கும்மின்னு சொல்லி வாழ்றாங்க. அப்ப அதிகாரிகளுடைய வேட்டைக்காடாக இந்த வனம் இருக்கிறது என்பதை இந்த படத்துல வீரப்பனார் அவர்கள் அவருடைய குரலை பதிவு பண்ணியிருக்காரு. முதல் 3 பாகம் வீரப்பனார் எப்படி உருவானாரு, ஏன் இத்தனை கொலைகளை பண்ணாரு, அந்த கொலைகளுக்கான காரணம் என்ன, துரோகம். துரோகம்னு வந்தா அவருக்கு பிடிக்காது. துரோகி எவனா காட்டி கொடுத்தானா அவனை சுட்டு தள்ளுறா அப்படின்னு அவனை கொன்றா அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் காட்டி கொடுத்தார்களோ அவர்களை வந்து கொன்றிருக்காரு. அப்ப அந்த எப்படியெல்லாம் காட்டி கொடுக்கப்பட்டாங்க, வீரப்பனாரோடு இருந்தவர்கள் எப்படி துரோகியா மாறினாங்க, யார் யாரெல்லாம் அவருக்கு துரோகம் செஞ்சாங்க, அதை அப்படியே வீரப்பனாருடைய வெர்சன் மூலியமாக அவருடைய குரல் மூலியமாகவே பதிவு செய்திருப்பது ஆகச்சிறப்பு. முதல் 3 பாகம் அவருடைய சர்க்காஸ்டிக்கா போகுது. அவர் ஒவ்வொருத்தரை பத்தின ஒப்பீனியன், அவர் வந்து கொடுக்குற பேட்டி அப்படின்னு ரொம்ப நக்கல் நையாண்டியா சிரிச்சு சிரிச்சு செத்துருவோம் நம்ம. அதாவது இந்த கூர்ந்து கவனிக்கிற எல்லாருக்குமே அவ்வளவு இதா இருக்கும். ஆனால் 4வது பாகம் இருக்கு. முதல் 3 பாகத்தையும் 4வது பாகம் வந்து அவ்வளவு சாதாரணமாக கடந்து போக முடியாது, அவ்வளவு அழுத்தமாக இருந்தது. அந்த 4வது பாகத்தை பார்த்த பொழுது ஒரு 3 விடுதலை படத்தை 3 முறை விடுதலை படத்தை பார்த்தா என்ன வழி இருக்குமோ, விடுதலை படத்துடைய கிளைமாக்ஸ் காட்சியை சாதாரண கடந்து போக முடியாது. அதை ஒரு மணி நேரம் பார்க்க முடிஞ்சது. இந்த வீரப்பனார் வேட்டை என்ற பெயர்ல இந்த காவல்துறையும் வனத்துறையும் இணைந்து எத்தனை பெண்களுடைய வாழ்க்கை நாசமாக்கியது என்பதை பார்க்க முடிஞ்சது. ஆனால் இதுல என்ன கொடுமைன்னா, எத்தனையோ பேர் பதிவு பண்ணியிருக்காங்க, ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கான தீர்வு கிடைக்கல. அதில் மிக முக்கியமாக வழக்கறிஞர் தமயந்தி சொல்லுவாங்க, வீரப்பனாருக்கு அரிசி கொடுத்தாரு பருப்பு கொடுத்தாருன்னு சொல்லி இந்த பெண்களை வந்து அழைச்சிட்டு போய் அந்த ஒர்க் ஷாப் என்று அழைக்கப்படுகிற அந்த இடத்துல வச்சு காவல்துறை பாலியல் ரீதியாக அவ்வளவு துன்புறுத்தல் பண்ணுது. துன்புறுத்தல் பண்ணிட்டு காவல்துறை பாலியல் ரீதியாக துன்புறுத்திருக்கிறது, பாலியல் தொந்தரவு கொடுக்கிறது, பாலியல் அத்துமீறல் பண்ணுகிறது, கற்பழிப்பு நடக்கிறது, கேங் ரேப் நடக்கிறது, எல்லாம் நடந்த பிறகும் அந்த பெண்கள் மேலேயே தடா வழக்கு போட்டு ஜெயிலில் பிடிச்சு போடுது. இது உலகத்தில் எங்க, அதாவது பாதிக்கப்பட்டவன் தான் வெளியே அனுப்பான், பாதிப்பை உண்டாக்குனவன் ஜெயிலுக்கு போவான், இங்க பாதிக்கப்பட்டவன் ஜெயிலில் இருந்துக்கிறான். ஆயிரக்கணக்கான பெண்களை வந்து சிறைப்படுத்திருக்காங்க. இந்த 1993க்கு பிறகே கிட்டத்தட்ட வந்து 50 பேர் மீது தடா வழக்கு போடப்படுகிறது. அல்ல கொளத்தூர் மணி, பல வீரப்பனாருடைய மனைவி முத்துலட்சுமி என்று பல பேர் மேல தடா வழக்கு போட்டாங்க. அப்புறம் கொளத்தூர் மணியில விடுதலை ஆனாரு. ஆனால் பல பேர் அதில் 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் சிறையை கழிச்சு வாழ்க்கையவே நாசமாக்கி தான் வெளியே வந்தாங்க. அதை வந்து இந்த படத்துல மிக நீண்ட காலத்துக்கு பிறகு உண்மையை அப்படியே பதிவு பண்ணியிருக்காங்க. அதே போல அவருடைய தவறுகள் என்ன, அவர் எந்த இடத்துல தவறு பண்ணாரு, ஏன் அந்த தவறை செஞ்சாரு, அந்த தவறை பத்தி அவர் என்ன நினைச்சாரு. ஒரு சின்ன பையன், ஒரு 12 வயசு பையனை வந்து அவங்க அப்பா காட்டி கொடுத்தாருங்கிறதுக்காக அந்த அவங்க அப்பாவை கொல்லும்போது அந்த பையனையும் கொண்டுட்டாரு அப்படிங்கிற செய்தி என்பது ஒரு பெரிய அதிர்ச்சியா இருந்தது. அது ஆனால் நேரடியாக அவர் வீரப்பனார் தவறுன்னு ஒத்துக்காம அது வந்து அப்பனை கொண்டுட்டேன், அவன் வந்து திருப்பி அவன் வந்து பழி வாங்கக்கூடாதுருக்கா அவனையும் கொண்டுட்டேன்னு கடந்து போறாரு. ஆனால் அதை வந்து அது வந்து உண்மை, ஒரு உண்மை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய ஒரு வேற ஒரு முகம், அந்த இடத்துல வீரப்பனார் வந்து வேற ஒரு ஆளா இருந்தாரா அப்படிங்கிறத பத்திரிகையாளர் பதிவு செய்யறாரு. இது அதை வந்து நான் வேற ஒரு வீரப்பனா தான் நான் பார்த்தேன் அதை வந்து அப்படின்னு அவர் பதிவு செய்யறாரு. அதே போல இந்த காவல்துறை வந்து அவங்க வீரப்பனுக்கு பிடிக்கணும் பிடிக்கக்கூடாதுங்களாம் தாண்டி இதுல நிறைய காவலர்கள் இறந்திருக்காங்க. அப்ப அவங்களுடைய குடும்பம் இன்னைக்கு எப்படி இருக்குது? தன்னுடைய கணவனை, தன்னுடைய மகனை, தன் தம்பியை பறி கொடுத்துட்டு அந்த இறந்து போன காவல்துறை அதிகாரிகளுடைய குடும்பம் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த படத்துல அவங்களுடைய வழியையும் பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல மிக முக்கியமாக வீரப்பனுடைய அரசியல் அறிவு எந்த அளவுக்கு இருந்தது, அரசியல் தாக்கம் எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறது முதல் முறையாக பதிவு பண்ணியிருக்காங்க. அதிமுக மீது அவருக்கு என்ன பார்வை, திமுக மீது அவருக்கு என்ன பார்வை, பாமக மீது அவருக்கு என்ன பார்வை, சிறுபான்மை கட்சிகள் மீது அவருக்கு என்ன பார்வை, ரஜினிகாந்த் மீது அவருக்கு என்ன பார்வை, தமிழ்நாட்டு அரசியல் மீது என்ன பார்வை. அவர் சொல்றாரு, நான் அரசியலுக்கு வருவேன், நான் அரசியலுக்கு வந்தேன்னா நான் தான் வந்து முதலமைச்சர் ஆவேன், நான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகி காட்டுவேன், நான் நன்னிய மக்கள் வந்து எனக்கு ஓட்டு போடுவாங்க. ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடுறவங்க எனக்கு போட மாட்டாங்களா? ஜெயலலிதாவுக்கு நீ இந்த முறை நீங்க ஓட்டு போடக்கூடாது, ஓட்டு போட்டால் நாசமா போயிருவீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஜெயலலிதா அவர்கள் பர்கூர் தொகுதியில நிக்கிறாங்க, வீம்புக்கு நிக்கிறாங்க. பர்கூர் தொகுதியில ஜெயலலிதா நிற்கும் போது வீரப்பனார் அவர்கள் வந்து வீடியோ காசு வெளியிடுறாரு, ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு. அந்த தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் தோற்று போனதுக்கு காரணமே வீரப்பனார் வெளியிட்ட அந்த ஆடியோ தான், அந்த வீடியோ தான் என்று அன்றைக்கு பரவலாக பேசப்பட்டது. அந்த தேர்தல் தான் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஜெயலலிதா முதலமைச்சரானா தமிழ்நாட்டை யாருமே காப்பாற்ற முடியாது என்று சொன்ன தேர்தலும் அதே தேர்தலா. அப்போ அதை வந்து ஜெயலலிதா அவர்கள் தோற்ற பிறகு பதிவு செய்கிறாங்க, வீரப்பனும் இந்த தோல்விக்கு காரணம் என்று. அப்போ ஜெயலலிதாவுக்கு தனிப்பட்ட முறையில் வீரப்பனார் மீது ஒரு பெரிய வெஞ்சன்ஸ் வருது. இயல்பிலேயே வந்து அங்க கர்நாடகாரங்க, கர்நாடகாவுக்கு ஒரு சவாலா இருக்காரு அப்படின்னா அந்த வெஞ்சன்ஸு, அதே போல தன்னுடைய தேர்தல் தோல்விக்கு காரணமாக இருக்கணும்னு அந்த வெஞ்சன்ஸு, இதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு எப்படியாவது முடிச்சு கட்டணும், அப்போ பொது மன்னிப்புக்கு அவருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற நிலைமையெல்லாம் பேசப்பட்ட போது கூட பல்வேறு அரசியல் விளையாண்டுக்கிறது. திமுக அதிமுகவுக்கு ஒரு ரெண்டும் பெரிய நிலைப்பாடு கிடையாது வீரப்பன் மீது. ஆனாலும் ஜெயலலிதாவுக்கு வீரப்பனார் மீது பெரிய கோபம் இருந்திருக்கிறது. ஆனால் அந்த தேர்தலில் கருணாநிதிக்கு ஓட்டு போட சொல்லி தான் வீரப்பனார் கேட்கிறாரு. கருணாநிதிக்கு மட்டும் இல்லை, ராமதாஸுக்கு போடுங்க, அதே போல வந்து ரஜினிகாந்த் நின்னாம்னா அவனுக்கு போடுங்க, அவன் நல்லவன்றார். அவருடைய மொழியை சொல்றாரு, அவன் நல்லவன் தான், நல்ல சாமி பக்திலாம் இருக்கு, நீ நின்னா நீ மட்டும் நில்லு, நீ வேற யாருக்கும் சொம்படிச்சிட்டு வராத, உன்னைய பல பேர் வீழ்த்த காத்திருக்கான், பல பேர் உன்னைய வந்து முதல்ல மாதிரி வீழ்த்த காத்திருக்கான் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்துக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குற மாதிரியான ஒரு காட்சிகள் வந்து இந்த படத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது வரைக்கும் ரஜினிகாந்த் குறித்து வீரப்பனார் பேசினாரா அப்படிங்கிறது இந்த தலைமுறைக்கு தெரியாமல் இருந்தது. அதை இந்த படத்தில் முதன் முதலாக ஆவணப்படுத்தியிருக்காங்க. அவருடைய அரசியல் பார்வை எப்படி இருந்தது, ஏன் அவர் வீழ்த்தப்பட்டார் அப்படிங்கிறது நேர்மையாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த ஆவணப்படம் சொல்ல வருகிற செய்தி என்பது, வீரப்பனாருடைய தேடுதல் வேட்டையில இவங்க வீரப்பனை நெருங்கவே இல்லை. அந்த காலகட்டத்தில் வீரப்பனை பிடிக்கிறதா சொல்லிட்டு அப்பாவி மக்களை இவர்கள் பாடாப்படுத்தினாங்க. ஒரு பக்கம் கவர்மெண்டுடைய ப்ரெஷர் இருக்கு. அப்ப என்ன பண்றது, காவல்துறை ஒரு 100 பேரை தேர்ந்தெடுக்குமா, ஆளுக்கு ஒரு நாளைக்கு 20 ரூபா சம்பளத்தை கொடுத்து இப்போ நீ முன்னாடி போ அப்படின்னு சொல்லி போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு முன்னாடி போகிறது காட்டுக்குள்ள. அப்போ வீரப்பனார் வந்து போலீஸ் தான் வரேன்னு சொல்லி சுடுவாங்கல்ல, சுடுறவன் எவனுமே போலீஸ் கிடையாது. அப்போ எல்லாமே சாதாரண மக்கள், மக்களில் உள்ள இளைஞர்கள். அவங்க செத்து போனோடனே இந்த ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு வீரப்பனார் போட்டுக்கூடிய ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுட்டு வீரப்பனுடைய கேங்கில் 4 பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி கணக்காட்டுறது. அதே மாதிரி வந்து தேவாரம், வால்டர் தேவாரம் அவர் அதிகாரியாக இருக்கும்போது அவர் அங்கே போயிட்டு வந்தார்னாலே வீரப்பன் கேங்கில் 4 பேர் செத்தாங்கன்னு சொல்லி சாதாரண மக்களுக்கு வீரப்பன் போட்டிருந்த அந்த பச்சை கலர் ட்ரெஸ் மாதிரி ஒரு ஆர்மி யூனிஃபார்ம் மாதிரி இருக்கும், அதை எடுத்து போட்டு விட்டு மக்களில் வீரப்பன் கேங்குன்னு சொல்லி 4 பேரை சுட்டு அப்படி அப்பாவிகள் பல பேரை கொன்று குமிச்சாங்க அப்படிங்கிறத இதை உண்மையாக பதிவு பண்ணியிருக்காங்க. அதே போல காட்டி கொடுத்தா வீரப்பன் சுடுவாரு, வீரப்பனை பத்தி துப்பு கொடுக்கணும்னா காவல்துறை சுடும். அப்போ மக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க. அதாவது துரோகிகள் யாரா இருந்தாலும் எப்படினாலும் வீரப்பனுக்கு தெரிஞ்சிடும், யாருன்னு கண்டுபிடிச்சிருவாரு. அப்ப அவர் சுடுவாரு, இல்லை கொல்லுவாரு, ஏன்டா என்னை காட்டி கொடுத்தேன்னு. வீரப்பனை காட்டி கொடுக்கலன்னா காவல்துறை டார்ச்சர் பண்ணும், ஒர்க் ஷாப்ல கொண்டு போய் அடிக்கும், பாலியல் தொந்தரவு பண்ணும், ஊருக்குள்ள நடமாட விடாது, காட்டுக்குள்ள போக விடாது, குச்சி பொறுக்க முடியாது, ஒரு வேலையும் செய்ய முடியாது. அப்போ அப்பாவி பழங்குடியின மக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதான் இந்த படம் சொல்ல வந்திருக்கிற செய்தி. அதை ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. நான் nakkheeran கோபால் அவர்கள்ட்ட தான் சொன்னேன், இது உண்மையிலே படமா வந்திருந்தா திரையரங்கம் கொண்டாடி தீர்த்திருக்கும். குறைந்தபட்சம் 300-400 கோடி ரூபாய்க்கு வசூலை குவிக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த படமாக வரக்கூடிய எல்லா தகுதியிலையும் கொண்ட ஒரு ஆவணப்படம் தான் இது. ஆனால் திரையரங்கில் வெளிவர முடியாது, சென்சார் பிரச்சனை இருக்கு. வீரப்பனார் எப்படியும் ஒரு 250 இடத்துல நம்ம மக்கள் பேசக்கூடிய மொழியில பேசியிருக்காரு. அதை அதிகாரின்னு சொன்னாலே அவருக்கு வாயிலிருந்து வர்ற வார்த்தை அந்த வார்த்தை தான், சாதாரணமாக புழங்கி தள்ளுறாப்புல. அப்போ அதெல்லாம் திரையரங்கில் பி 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 பின்னு ஒரு 400 பி போட்டிருக்கணும், அது வராது. இன்னும் வீரப்பனாருடைய முகத்தை காட்ட முடியாது, வேறொரு நடிகரை வச்சு எடுத்திருந்தாலும் அது வந்து அவ்வளவு சரியாக இருந்திருக்காது. ஆனால் எடுக்கலாம், ஒரு 100 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுத்தால் நிச்சயமாக 500 கோடி ரூபாய் வரைக்குமான வருமானம் வரக்கூடிய மிகப்பெரிய படமாக அமையும். இந்த அனிமல்லாம் வந்து அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு போகக்கூடிய படமாக இந்த கூஸ் முனுசாமி வீரப்பனுடைய இந்த ஸ்டோரி, இதை சுருக்கி 2 பாகங்களை எடுத்தால் பின்னிக்கிட்டு போகும். ஆனால் அதுக்கான சூழல் இல்லை, சாத்தியம் இல்லை என்பதனாலே இதை வெப்சீரிஸாக எடுத்து மிகச்சிறப்பாக தொகுத்திருக்காங்க. இதற்காக உழைத்த தீரன் புரொடக்ஷன் சார்பாக வசந்த் பாலகிருஷ்ணன், பிரபாவதி, ஜெயச்சந்திரன் இந்த 3 பேரும் ஒருங்கிணைத்தான் இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. அவங்களுடைய உழைப்பு என்பது அசாத்தியமானது. ஏன்னா இதை இன்றைக்கு காட்டுக்குள்ளே போய் படம் பிடிக்கணும், காட்டுக்குள்ளே வாழ்ந்த அந்த பழங்குடியின மக்களை வந்து பேச வச்சிருக்காங்க, பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக பேச வச்சிருக்காங்க. இதெல்லாம் இதுவரைக்கும் யாருமே ஒரு யூடியூப்ல கூட பேட்டி எடுத்து அந்த நபர்களை காட்டியது கிடையாது, அந்த கிராமங்களை காட்டியது கிடையாது. இப்போ அந்த ஹன் ஃபார் வீரப்பன் ஒன்று படம் வந்துச்சு, அதில் கூட இந்த அளவுக்கு டீட்டெயில் இருந்துச்சா அப்படின்னு தெரியல, ஒரு 10% இருந்துச்சு. ஆனால் இது 100 விழுக்காடு நேர்த்தியாக இருந்திருக்கிறது. ஆனால் இது மட்டுமே வீரப்பனுடைய வெர்சனா என்றால் இதுவும் ஒரு வெர்சன். இன்னும் பல உண்மைகள் வந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உண்மைகள்லாம் இனி தேடப்படணும். ஒன்னே ஒன்று தான், இனி வீரப்பன் அவர்கள் இல்லை, அவருக்கு நியாயம் கிடைக்க வேண்டிய தேவையும் இல்லை. ஆனால் வீரப்பன் தேடுதல் வேட்டை என்ற பெயரில் இந்த காவல்துறையும் வனத்துறையும் நடத்த கொடுமைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அதுக்கு தீர்வு கிடைக்கணும், அதுக்கு நீதி கிடைக்கணும். தாமதிக்கப்பட்ட நீதி என்பது அநீதி தான், ஆனாலும் என்றாவது ஒரு நாள் அது கிடைக்கணும்ல. அதை நோக்கித்தான் இந்த படம் போகிறது. சந்தன கடத்தல் வீரப்பன், யானை தந்தத்தை வெட்டின வீரப்பன், தீவிரவாதி வீரப்பன், பயங்கரவாதி வீரப்பன், பெரிய கொலகாரன் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய ஒரு ஆகச்சிறந்த படைப்பு கூஸ் முனுசாமி வீரப்பன். வீரப்பன் என்பவர் தீவிரவாதியா பயங்கரவாதியா, அவர் சந்தன கடத்தல் மன்னனா என்பது இந்த படத்தை பார்த்த பிறகு உங்களுக்கு தெளிவுக்கு வரும். வீரப்பன் அவர்களால் இருக்கிற வரை காவிரி பிரச்சனை வரல, வீரப்பன் உயிரோடு இருக்கிற வரை ஒகேனக்கல் பிரச்சனை வரல, வீரப்பன் உயிரோடு இருக்கிற வரை வந்து மேகதாது பிரச்சனை வரல, வீரப்பன் உயிரோடு இருக்கிற வரை காட்டுக்குள் இருந்த பழங்குடியின மக்கள் வெளியேற்றப்படலை. அப்போ வீரப்பன் யாருக்கான ஆளாக இருந்தார், வீரப்பன் யாருக்காக பணி செய்தார்? அவர் கோடி கோடியா கொள்ளையடிச்சாருன்னு சொன்னாங்க, எவ்வளவோ யானையில கொன்னாருன்னு சொன்னாங்க, எவ்வளவோ சந்தன மரங்களை வெட்டாருன்னு சொன்னாங்க. அப்ப சம்பாதிச்சிருப்பார்ல, அந்த பணம் எங்கே என்ற கேள்விக்கு இந்த படைப்பு பதில் சொல்லுகிறது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.